السلام عليكم ورحمه الله وبركاته ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد فان اصدق الحديث كتاب الله واحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله வகுல்லார் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் ரப்புல் அலமீன் எப்படி அவனுடைய அருளால் அவனுடைய நாட்டத்தால் அல்லாஹ் இந்த நேரத்தில் நம் எல்லோரையும் ஒன்று சேர்த்தானோ அதுபோன்று அல்லாஹ் ரப்புல் அலமீன் எம்மை ஜன்னத்துல் ஃபிரோசில் ஒன்று சேர்ப்பானாக அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லா சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக அமீன் தொழுகையை விடுபவர்களே கண்ணியத்துக்குரியவர்களே அஸ்ஸலா தொழுகை அல்லாஹனுடைய மார்க்கத்தில் அர்கானில் இஸ்லாம் இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படைகளில் மிக முக்கியமான ஒரு அடிப்படை அல்லாஹுடைய தூதர் முஹமது ரசோலுல்லா அலிஹி வல்லம் அவர்கள் சொன்னார்கள் இஸ்லாம் இஸ்லாம் இந்த ஐந்தின் மீது அமைக்கப்படுகிறது ஷஹாதத்தி இல்லாஹ இலாஹ இல்ல வ அன்ன முஹம்மது ரசூல் உல்லாஹ் வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹவைத் தவிர வேறு யாரும் இல்லை என்று சாட்சி கூறுதலிலும் முஹம்மது ரசூல்லாஹ அல்லாஹ் உடைய ரசூல் ஆவார்கள் என்று சாட்சி கூறுதலிலும் வயொக்காமிஸ் சலாஹ் தொழுகையை நடிநாட்டுவதிலும் வ இத்த இஸ்ஸகா ஸகாத்தை கொடுப்பதிலும் வல் ஹஜ்ஜி ஹஜ்ஜை நிறைவேற்றுவதிலும் வசோமி ரமதான் ரமதானுடைய மாதத்தில் நோன்பு வைப்பதிலும் என்று அல்லாஹ்னுடைய தூதர் இஸ்லாம் இந்த ஐந்தின் மீது அமைக்கப்படுகிறது என்று சொன்னார்கள் அதில் தொஹைதுக்கு பிறகு லாஇலா ஹில் இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மொழிவதற்கு பிறகு முகமது ரசூல் என்ற கலிமாவை மொழிவதற்கு பிறகு இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ ஏற்படுத்தி இருக்கின்ற மிக முக்கியமான வணக்க வழிபாடு அஸ்வலா அஸ்வலா இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமின் தன்னை வணங்குவதற்காக ஆக்கி இருக்கின்ற இபாதத்துகளில் மிக உயர்ந்த தரமுடைய இபாதா இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள இபாதத்துகளில் தொழுகைக்கு உள்ள அந்தஸ்தை வேறு எந்த இபாதத்தும் பெற முடியாது அல்லாஹ் அக்பர் அல்லாஹுடைய தூதர் முஹம் அல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது இம்மம் புகாரி முஸ்லீம் ரஹிமஹமுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள் அவர்கள் கூறுவதாக ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதரிடம் வந்து கேட்டார் அல்லாஹ்ருடைய தூதரே அமல்களில் சிறந்தது எது அல்லாஹு அகிபார் என்ன கேள்வி பாருங்கள் ஐயுல்லாஹ அமா அலி அமல்களில் சிறந்தது எது அல்லாஹ்ருடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ சொல்லல்லாஹு அலுகியவர் செல்லம் என்ன சொல்லி ஆரம்பித்தார்கள் தெரியுமா அஃப் சலா தூ லீவா குத்திஹா அல்லாஹு அகிபார் தொழுகையை அதன் நேரத்தில் தொழுவதாகும் என்ன கேள்வி கேட்கப்படுகிறது அமல்களில் இஸ்லாமில் சிறந்தது எது அமல்களில் மிகச் சிறந்த அமல் எது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுவதாகும் நடந்து கொள்வதாகவும் போர் செய்வதாகும் கண்ணியத்துக்குரியவர்களில் அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தையை கவனியுங்கள் ஜிஹாதுக்கு முன்னதாக பிர்ருல்வாலிதைன் அல்ல பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதற்கு முன்னதாக அல்லாஹுடைய தூதர் இஸ்லாமிய மார்க்கத்துடைய அமல்களில் மிக உயர்ந்த அமலாக கொண்டு வருவது எதை அஸ்வலா தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுவது என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹூ அலிஹி அவர்கள் சொன்னார்கள் அஸ்வலா ரிமாதுதீன் இந்த மார்க்கத்துடைய தூண்களில் தொழுகை மிக முக்கியமான ஒரு தூண் அல்லாஹுடத்தில் ஒரு அடியான் தன்னை நெருக்கமாக்குவதற்கு அமல்களில் மிக உயர்ந்த அமலை ஒரு அடியான் தேர்ந்தெடுக்க வேண்டுமென்றால் அவன் தேர்ந்தெடுக்க வேண்டிய மிக முக்கியமான அமல் தொழுகை அல்லாஹ்டைய தூதர் முஹம்மது ரசூல் உல்லாஹ் சொல் அல்லாஹ் அலீஹு வஸ் அல்லம் அவுகள் சொன்னார்கள் வாழ்ந்து ஜபல் ரவ் இல்லாஹ் அனுஹ கூறினார்கள் அல்லாஹ்டைய தூதர் கூறுவதாக ரசுல் அம்ரில் இஸ்லாம் வமுதுகு அஸ்வலா இஸ்லாமிய மார்க்கத்துடைய கடமையில் தலையான கடமை இஸ்லாமிய மார்க்கத்துடைய தூண்களில் மிக முக்கியமான ஒரு தூண் அஸ்வலா அல்லாஹ் இஸ்லாமிய மார்க்கத்துடைய தலையான கடமை இஸ்லாமிய மார்க்கத்துடைய இபாதத்தில் மிக உயர்ந்த இபாதா இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு அடியான் அல்லாஹிடத்தில் நெருங்குவதற்கு தேர்ந்தெடுக்க வேண்டிய காரியங்களில் மிக முக்கியமான காரியம் அஸ்வலா அஸ்வலா கண்ணியத்துக்குரியவர்களே மூமின்களுடைய உள்ளத்தின் குளிர்ச்சி மூமின்களுடைய கண்களின் குளிர்ச்சி மூமின்களுடைய வாழ்க்கையின் குளிர்ச்சி அல்லாஹுடைய என்னுடைய கண்களின் குளிர்ச்சி ஆக்கப்பட்டிருக்கிறது தொழுகையில் அல்லாஹ் அக்பர் தொழுகை கண்ணியத்துக்குரியவர்களே இந்த உலகத்துடைய வாழ்க்கையுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் விடிவை அல்லாஹ் இந்த தொழுகையில் வைத்திருக்கிறார் உங்களுடைய வாழ்வில் பிரச்சனையா இதோ உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது உங்களுடைய குடும்பத்தில் இதோ உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது உங்களுடைய பொருளாதாரத்தில் பிரச்சனையா இதோ உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது இதோ உங்களுடைய உள்ளத்தில் பிரச்சனையா இந்த உலகத்துடைய நெருக்கடியால் உங்கள் உள்ளம் வாடுகிறதா இதோ உங்களுக்கு வெளியேறுவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தொழுகையை வைத்திருக்கிறான் ஹை அலஸ்வலா இந்த தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள் மீன்களே அஸ்வல்லா கண்ணையச்சுக்குரியவர்களே அல்லாஹ்னுடைய நினைவில் மிகப்பெரிய நினைவு யார் இந்த தொழுகையை தங்களுடைய வாழ்வில் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்டைய நினைவை முழுமையாக தங்களுடைய உள்ளத்தில் கொண்டிருப்பவர்கள் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் அபுல் நபி அதிமூசா அலிகிசலாம் அவர்களுக்கு கட்டளை இடுகிறான் நீ அன அல்லாஹ் மூசா தவிர இறைவன் வேறு யாரும் இல்லை அதனால் நீங்கள் வணங்குங்கள் அது மட்டுமல்ல என்னை வணங்குகிறீர்கள் என்னை வணங்குவதற்கு உங்களுக்கு மிக முக்கியமான தேவை என்னுடைய நினைவை உங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்துவதற்காக என்னுடைய நினைவிற்காக நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள் மூசா என்று அல்லாஹ் கூறுகிறான் ஆம் அல்லாஹுடைய நினைவு தொழுகையில் தான் இருக்கிறது அல்லாஹுடைய பேச்சுடைய நினைவு தொழுகையில் தான் இருக்கிறது அல்லாஹு ரபுல் யார் இந்த நினைவை விட்டு தூரமாக ஆகிறார்களோ அவர்களை பற்றி என்ன சொல்கிறான் தெரியுமா அல்லாஹூ அக்பர் யார் அல்லாஹுடைய நினைவை விட்டு தூரமாகிறார்களோ அல்லாஹுடைய நினைவை புறக்கணிக்கிறார்களோ தொழுகையை புறக்கணித்து தொழுகையை விடுபவர்களை கேளுங்கள் தொழுகையை அலட்சியப்படுத்துபவர்களை கேளுங்கள் தொழுகையுடைய ஜமானத்தை தவறு விடுபவர்களை கேளுங்கள் அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்வை அல்லாஹ் ஏற்படுத்துவான் உலகத்தில் வெற்றியை தேடுகிறீர்கள் உலகத்தில் நிம்மதியை தேடுகிறீர்கள் உலகத்துடைய வாழ்க்கையில் மிக உயர்ந்த பதவிகளை அடைய வேண்டும் என்பதற்காக உங்களுடைய வாழ்வை அளிக்கிறீர்கள் ஆனால் தொழுகையை உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எடுத்துக் கொள்ளவில்லை என்றால் நீங்கள் செல்லக்கூடிய எல்லா வழிகளும் நீங்கள் தேடக்கூடிய எல்லா வெற்றிகளும் உங்களுக்கு நெருக்கடியாக மாறிவிடும் அக்பார் கண்ணியத்துக்குரியவர்களில் அல்லாஹ் ரபுல் அலமின் சொல்கிறான்

யார் அப்படி யாரை எப்படி திருப்புகிறதோ அவர்கள் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக மாறிவிடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் தப்சீர் கலையுடைய எல்லா ஆசிரியர்களும் சொல்கிறார்கள் அல்லாஹ் இங்கே அவனுடைய நினைவை விட்டு திருப்பி விட வேண்டாம் என்று சொல்கிறானே இதனுடைய அர்த்தம் தொழுகையை விட்டு உங்களுடைய குழந்தைகளோ தொழுகையை விட்டு உங்களுடைய செல்வங்களோ தொழுகையை விட்டு உங்களுடைய வியாபாரமோ தொழுகையை விட்டு உங்களுடைய உலக வாழ்வோ எதுவும் உங்களை திருப்பிவிட வேண்டாம் அப்படி திருப்பி விட்டால் உங்கள் செல்வமோ உங்களுடைய குடும்பமோ உங்களுடைய ஊரோ உங்களுடைய நாடோ உங்களுடைய தொழிலோ உங்களுடைய செல்வமோ உங்களுடைய படிப்போ நீங்கள் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக மாறிவிடுவீர்கள் எதில் நஷ்டம் இந்த உலகத்திலும் மறுமையிலும் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்று அல்லாஹு அப்புல்லாலமின் இந்த வசனத்தின் மூலமாக எமக்கு உணர்த்துகிறான் முஸ்லிம் ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் அபு ஹுரேர் அறந்து எல்லா குணவர்கள் கூறுவதாக தொழுகையின் சிறப்பை கேளுங்கள் மோமின்களே அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்ல்லா சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் கேட்டார்கள் சஹாபாக்களை பார்த்து உங்களுடைய வீட்டின் வாசலின் அருகே ஆறு ஓடுகிறது அந்த ஆற்றில் ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை நீங்கள் குளித்தால் உங்களுடைய உடம்பில் உங்களிடத்தில் அழுக்குகள் ஒட்டுமா அழுக்குகள் இருக்குமா சஹாபாக்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதரு எந்த அழுக்கும் இருக்காது அல்லாஹ்டைய தூதர் மெஹம்மது ரசுலுல்லாஹ் சொல்லல்லாஹு அழகியவ செல்லம் சொன்னார்கள் ஹதாலி கமசலுசலவா தில் ஹம்ஸ் எம் ஹுல்லாஹு ஹின் இந்த உதாரணம் எதற்கு உதாரணம் தெரியுமா

உங்களுடைய பாவங்கள் அழிக்கப்பட்டு உங்களுடைய அந்தஸ்துகள் அல்லாஹவிடத்தில் உயர்த்தப்பட வேண்டுமா யாருக்கு வேண்டாம் இந்த சிறப்பு யாருக்கு வேண்டாம் இந்த சிறப்பு பாவங்களையும் செய்து செய்து அல்லாஹிடத்தில் அந்தஸ்தை ஒவ்வொரு நாளும் குறைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எமக்கு இந்த கேள்வியுடைய பதில் மிக முக்கியமானது இல்லையா கேளுங்கள் அல்லாஹ்னுடைய தூதர் முகம்மது ரசூல்லாஹ் சொல் அல்லாஹ் ஹுவாலி ஹீவர் செல்லம் சொன்னார்கள் அவர்கள் பேசுவது மனோ இச்சை அல்ல அல்லாஹ்னுடைய வகை கேட்டார்கள் உங்களுடைய பாவங்களெல்லாம் அழிக்கப்பட்டு உங்களுடைய அந்தஸ்து அல்லாஹ்னுடத்திலே உயர்த்தப்பட வேண்டுமா ஆம் அல்லாஹுடைய தூதரு அல்லாஹ்னுடைய தூதர் சொல் அல்லாஹ் ஹுவாலி ஹீவர் செல்லம் இஸ்பாஹுல் ஒபூ அலல் மக்காரின் கடினமான நேரத்தில் ஒபூவை மேற்கொள்ளுங்கள் வகஸ்ரத்துல் ஹுதா இலல் மஸ்ஜித் தொழுகைக்காக பள்ளிக்கு அதிக எட்டுகளை வைத்து நடந்து செல்லுங்கள் மேலும் சொன்னார்கள் ஒம் திதாரு சலா திபா தஸ்ஸலா ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை எதிர்பாருங்கள் அல்லாஹ் அஹிவார் ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை எதிர்பாருங்கள் எதிர்பார்த்தால் ஃபதாலிக்கு முர்ரிபாத் ஃபதாலிக்கு முர்ரிபாத் அதுதான் அல்லாஹுடைய பாதையில் உங்களை இணைத்துக் கொள்ளுதலாகும் அல்லாஹுடையும் அல்லாஹுடையும் தூதர் முஹம்மது அலிஹி வல்லம் அவர்கள் சொன்னார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே இப்படி தொழுகையுடைய சிறப்புகள் நீண்டு கொண்டே போகிறது தொழுகையுடைய சிறப்புடைய அம்சங்கள் எம்முடைய குர்ஆன் ஹதீஸ் முழுக்க பரவி கிடக்கிறது அதே நேரத்தில் அதே நேரத்தில் யார் இந்த தொழுகையை விடுகிறார்களோ யார் இந்த தொழுகையை பாலாக்கிறார்களோ யார் இந்த தொழுகையை வேண்டுமென்றே தவறவிட்டு உதாசீனப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு எச்சரிக்கையும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் கொடுக்காமல் இல்லை ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய தீனில் அல்லாஹுடைய மார்க்கத்தில் பிறகு நன்றாக கேளுங்கள் அல்லாஹுடைய தீனில் தௌஹெய்துக்கு பிறகு அல்லாஹுவை நெருங்குவதற்கு மிக முக்கியமான வணக்க வழிபாடு தொழுகை அல்லாஹுடைய மார்க்கத்தில் பிறகு தவற விடுவதற்கு பிறகு சிற்கை செய்வதற்கு பிறகு அல்லாவிற்கு இணை வைப்பதற்கு பிறகு இந்த உலகத்தில் மிக பெரிய பாவம் தொழுகையை தவறவிடுவது இதை புரிந்தவர்கள் வெற்றி பெறுவார்கள் புரியாதவர்களுக்கல்லா புரியக்கூடிய வாய்ப்பை தருவானாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனுடைய சுரத்துல் பக்கராவின் இருநூத்தி முப்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்கிறான் ஹஃபீது அலஸ்தலவாஜ் உங்களுடைய தொழுகையை பாதுகாருங்கள் இதல்லாவுடைய கட்டளை மூமீன்களே அல்லாஹ் அப்துல் அலமீன் சொல்கிறான் சுரத்துல் வையினாவுடைய வசனம் உமா உமிரு இல்லா லியா அப்துல்லாஹ முஹ்லி சீன் அலஹுத்தீன் அஹ் முஸ் அல்லாஹ் அல்லாஹு அக்பர் நபி உமக்கு கட்டளை இடப்படவில்லை ஓமா உமீரு இல்லா லி அபுதுல்லா அல்லாஹுவை வணங்க வேண்டும் முஹ்லிசீன லஹுத்தீன் இஹ்லாஸோடு அல்லாஹ்விற்கு மட்டுமே வணக்க வழிபாடுகளை சமர்ப்பித்தவர்களாக தௌஹீதோடு ஷிர்க்கை கலக்காமல் லா இலாஹ இல்லல்லாஹோடு ஷிர்க்கை கலக்காமல் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்ற கட்டளையை தவிர எமக்கு வேறு கட்டளை கொடுக்கப்படவில்லை தௌஹீதுடைய கட்டளை அதற்கு பிறகு அல்லாஹ் என்ன சொல்கிறான் வயுகிமுஸ்ஸலா தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்ற கட்டளையும் தவிர அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் ரபுல்லா அலமீன் தொகைதுடைய கட்டளைக்கு பிறகு தொழுகையை அல்லாஹ் கொண்டு வருகிறான் சுரத்தில் மரியமுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம் தொழுகையை விடுபவர்களே தொழுகையை தவற விடுபவர்களே தொழுகையை அலட்சியப்படுத்துபவர்களே கேளுங்கள் அல்லாஹ் கூறுகிறான் ஃபஹலபமிஹல் புன் அவ்வா உஸ் சலாச்ச ஒற்ற பழு ஷஹவா சி பசவு அலு கவு நகையா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அகிபர் என்ன எச்சரிக்கை குர்ஆன் சொல்கிறது பாருங்கள் ஃபஹலஃபமிம் மின் ஹிம் ஹல் பின்னால் வரக்கூடிய மக்கள் அப்தா உஸ் தொழுகையை பாலாக்குவார்கள் ஒத்த பஸ் ஷஹாதி மனோ இச்சைகளை பின்பற்றுவார்கள் ஃபசவுஃபையல் கவுனா கய்யா அவர்களை கய்யா என்ற இடத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சந்திக்க வைப்பான் அல்லாஹ் அக்பர் அப்தா உஸ் தொழுகையை பாலாக்குதல் என்றால் என்ன தொழுகையை விடுவதா ஃபஜரை விடுவதா ஜுஹரை விடுவதா அஸ்ரை விடுவதா மக்ரிபை விடுவதா இஷாவை விடுவதா தொழுகையை பாலாக்குதல் இல்லை மூமின்களே தொழுகையை பாலாக்குதலுடைய அர்த்தம் அது அல்ல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன் குர்ஆனுக்கு விரிவுரை செய்வதில் மிகச்சிறந்த சஹாபி ஆசிரியர் இப்னு அப்பாஸ் அவர்கள் சொன்னார்கள் தொழுகையை விடுவ தொழுகையை பாலாக்குதல் என்றால் அஹ்ரு ஸலாத் அன் அவ்காதிஹா தொழுகையை அதனுடைய நேரத்தில் இருந்து விடுதல் என்ன விளக்கம் சைது இப்ராஹிம் அஹுல்லா அவர்கள் சொன்னார்கள் தொழுகை அதனுடைய நேரத்தில் இருந்து என்றால் ஃபஜ்ரி அதனுடைய நேரத்தில் தொழாமல் இருத்தல், ழுகரை அதனுடைய நேரத்தில் தொழாமல் இருத்தல், அஸ்ரை அதனுடைய நேரத்தில் தொழாமல் இருத்தல், மக்ரிபையும் இஷாவையும் அந்த அந்த நேரத்தில் தொழாமல் இருத்தலால் தொழுகையை அதனுடைய நேரத்தில் நேரத்தை தவறுவிடுதல், தொழுகையுடைய நேரத்தை தவற விடுவவர்களைப் பற்றி தான் சொல்கிறான் அல்லாஹ் ஹு அவர்கள் தொழுகையை பாலாக்குவார்கள். அல்லாஹ் இவர்களுக்கு என்ன தண்டனை?

இந்த ஒரு எச்சரிக்கையும் சொல்கிறது அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டிய தருணத்திலும் இருக்கிறோம் என்ன எச்சரிக்கை தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டும் தொழுகையாளிகள் நாசமாகட்டும் யார் அந்த தொழுகையாளிகள் தொழுகையில் இருந்து அலட்சியமாபவர்கள் தொழுகையில் இருந்து தொடுபோக்காக இருப்பவர்கள் தொழுகையின் உள்ளே தொழுகையின்டுபோக்காக இருப்பவர்கள் என்றால் நம்முடைய நிலைமை என்ன தொழுகையின் உள்ளே அலட்சியப்படுத்துபவர்கள் என்றால் நம்முடைய நிலைமை என்ன அல்ல என்ன சொல்கிறான் தொழுகையில் இருந்து அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் யார் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழாமல் தவறு விடுபவர்கள் அல்லாஹ் அல்லாஹு ரபுல் சொல்கிறான்

என்ன சொல்லுவார்கள் தெரியுமா அந்த சக்கரண்டு நரகவாதிகள் என்ன சொல்லுவார்கள் தெரியுமா அல்லாவிற்கு இணை வைத்தோம் என்று சொல்லுவார்களா இல்லை விபச்சாரம் செய்தோம் என்று சொல்லுவார்களா இல்லை பிற உயிர்களை கொலை செய்தோம் என்று சொல்லுவார்களா இல்லை என்ன சொல்லுவார்கள் காலுமினல் முசல்லின் நாங்கள் தொழுகையை தொழக்கூடியவர்களாக இல்லை என்று சொல்லுவார்கள் நாங்கள் தொழுகையாளிகளாக இல்லை என்று சொல்லுவார்கள் லாஹு தொழுகை இல்லாதவன் நரகத்தில் இருப்பான் அது மட்டுமல்ல அல்லாஹுடைய அல்லாஹ் ரபுல் ஆலமீன்னு சொல்கிறான் எவுமையுக் ஷஃப்பு அன் சாபின் வைத் தௌ ந இல சுஜூதி பல எஸ் தொத்தியூன் நாளை மறுமையில் சுஜூது செய்வதற்காக அழைக்கப்படும் யாருக்கு சுஜூது செய்வதற்காக யாருக்கு அந்த ரபுல் ஆல மீனுக்கு அந்த மாலிகையோ மித்தீன் அந்த ரப்புக்கு அந்த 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 ஜப்பாருக்கு சுஜூது செய்வதற்காக அழைக்கப்படும் எல்லா மக்களும் ஓடி செல்வார்கள் எல்லோரும் சுஜூதில் விழுவார்கள் ஆனால்